மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, உயிருக்கு உயிராக வளர்த்த பெண்ணை உன்னை நம்பி கொடுக்குறாங்க. அவங்க கிட்ட வரதட்சணை எதிர்பார்க்குறீங்களே, அதற்கு பேர் என்ன? பிச்சை. இன்னைக்கு அப்படியே ஹாட் நியூஸாக இருந்துச்சு. அப்படியே வயிறெல்லாம் கஷ்டமாக இருந்துச்சு. உத்தரப்பிரதேசத்தில் 2016இல் கல்யாணம் நடக்குது. அக்கா தங்கச்சியும் அண்ணனும் தம்பியும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு, நிவின்கிற அந்த பொண்ணுக்கு ஒரு பையன் வேற இருக்கான். அப்படியே அடித்து அவங்க ஆசிடை ஊற்றி கொளுத்தி விட்ருக்காங்க. ஒரு 36 லட்ச ரூபா வரதட்சணைக்காக. இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது மனசே ஆற மாட்டேங்குது. அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பொண்ணை எப்படி அவங்க அம்மா அப்பா வளர்த்துருப்பாங்க? ஒரு வரதட்சணைங்கிற ஒரு கேவலமான ஒரு விஷயத்துக்காக, அது பிச்சைன்னு தான் சொல்லணும், அதுக்காக அந்த பொண்ணை கொலை பண்ணியிருக்க அந்த குடும்பத்தை நினைக்கும் போது கோவமாக வருது. ரெண்டாவது, சார்ந்து வாழ்வதற்கும் சேர்ந்து வாழ்வதற்கும் வித்தியாசம் அறியாதவர்களே சுதந்திரத்தை பறித்தும் பறிகொடுத்தும் வருகிறார்கள் திருமணத்திற்கு பிறகு. ஒரு காலத்தில் கல்யாணம் பண்ணுற வரைக்கும் அம்மா அப்பா கல்யாணம் ஆகிற வரைக்கும் அம்மா அப்பா அடிமை, அதுக்கப்புறம் கணவனுக்கு அடிமை, அப்புறம் பிள்ளைகளுக்கு அடிமை, அப்புறம் பேர பிள்ளைகளுக்கு அடிமை. இப்படி இருந்து இன்றைக்கி காலகட்டம் போய் பெண்கள் வந்து நிறைய வேலைக்கு போகிறாங்க, படிக்கிறாங்க, எல்லாமே செஞ்சு இப்போ ஆண்களை விடவும் தைரியத்துலேயும் சரி, வேலையிலையும் சரி, உழைப்புலையும் சரி அதிகமாக நிற்கிறாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த அவருடைய சகோதரி தான் அந்த வீடியோ எடுத்திருக்காங்க. அதில் அந்த மாமியாரும் அந்த கணவனும் சேர்ந்து அந்த பொண்ணை தலைமுடியை புடிச்சு அடிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது இது என்ன ஒரு சினிமா காட்சியா, இல்லை உண்மையாக இந்த காலத்தில் இந்த மாதிரி மிருகங்கள் இருக்கிறாங்களா? இதை என்ன சட்டம் போட்டு என்ன செய்ய முடியும்? அந்த பொண்ணை பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இன்றைக்கெல்லாம் பார்க்கலாம் போல இருக்குது. பெண்களுடைய இந்த நிலை கட்டாயம் மாறணும். மூன்றாவதாக, தண்ணீரை போல இருந்து விடுங்கள். ஏனென்றால் அதற்கு ஒதுங்கி போகவும் தெரியும், அடித்து கொண்டு போகவும் தெரியும். இது பெண்களுக்காக உள்ள பிரத்யேகமான வார்த்தை. இது தனி மாதிரி இருங்க. அன்பாக இருந்தால் நீங்கள் அன்பாக செலுத்துங்க. அன்பு இல்லை, அங்கே அரக்கத்தனம் இருக்குன்னா நீங்கள் ஒரு விஸ்வரூபம் எடுத்து அடித்து துவம்சம் பண்ணுங்க. அந்த கொலையுண்ட அந்த பொண்ணோட அந்த குழந்தை பையன் சொல்கிறான், எங்கள் அப்பா எதையோ ஊற்றி தீ வச்சு கொளுத்துனாருன்னு. எப்படி இந்த மிருகங்களால் இதை முடியுது? இதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன செய்யணும் அப்படின்னா, சட்டங்களோ பிறரோ ஒன்றுமே செய்ய முடியாது. ஒவ்வொரு பெண்ணும் அப்படியே சக்தியாக உருவெடுக்கணும். கெட்டவர்களை எப்படி இறைவன் அழிக்கிறானோ அவதாரம் எடுத்து, அதே மாதிரி ஒவ்வொரு பெண்ணும் துவம்சம் பண்ணணும். எதிர்த்து நின்னுங்க, அடிச்சா அடிங்க, ஒத்தச்சா உதைங்க. ஆண் பெண்கிற பேதம்லாம் கிடையாது. அந்த மாமியாரும் ஒரு பொண்ணு தானே. பெண்கள் எல்லாம் துணிச்சு துவம்சம் பண்ணுனா வரதட்சணை கொலைகள் நடக்கவே முடியாது.